குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தர்மபுரி மாவட்ட தமிழக வெற்றிக்கழக வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனைக் கூட்டம் தர்மபுரியில் இன்று நடந்தது. அப்போது 500க்கும் மேற்பட்டவர்கள் மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி தவெகவில் இணைந்தனர். அவர்களை வரவேற்ற மாவட்ட தலைவர் தா.பா. சிவா பேசியதாவது:
என்னுடைய நண்பர்களே, தளபதியின் உடன்பிறப்புகளே, உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தியை நான் இங்கு சொல்கிறேன். நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, நமது தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக நான் வைத்த கோரிக்கையை நமது தலைவர் தளபதி அவர்கள் ஏற்று, அந்த கோரிக்கை என்னவென்றால், அண்ணன் தளபதி அவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி சட்டமன்ற தொகுதியில் நின்று வென்றாக வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த போது தளபதி அவர்கள் இசைவு செய்து, சரி நான் அங்கே நிற்கிறேன் என்று நான் அறிவிப்பு கொடுப்பேன் என்று கேட்டதால் கொடுங்கள் என்று எனக்கு கூறினார். அதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து வருங்காலம் தளபதி அவர்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் அவரை தளபதி அவர்களை நிற்க வைத்து மாபெரும் வெற்றி, இந்திய தமிழக வரலாறு காணாத வெற்றி நம்ம பெற்றுத் தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.